அப்படியே நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே ஒரு லைக்கை கொடுத்துருங்க. ஓகேவா ராமசாமி? ஃபாலோ பண்ணிக்கோங்க என்னைய. அப்படிலாம் இல்லை ஆண்டனி, வீட்டுக்கெல்லாம் வந்தால ஜங்ஷன் வந்துட்டு நேரா ஸ்ரீரங்கம் கோவில் வந்தாலே நம்ம வீடு பக்கம்தான். நான் தான் எல்லாரும் வாங்கன்னு தான் சொல்றேன். வாங்க வீட்டுக்கு வாங்க, சாப்பிடுங்க. என்னப்பா கொடுக்க போறோம்? உலகத்துல இருக்கிற வரலும் நம்ம சாப்பாடு தான் கொடுக்க போறோம் இல்லையா? அது அன்பா வந்து சாப்பாடு போடணும். ராமசாமி பாருங்க, சூப்பர் பையன், நல்ல பையன். பண்ணிட்டீங்களா? ரொம்ப நன்றி தங்கம். நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மதுரையில வேலையாப்பா? என்ன வேலை பாக்குறீங்க ராமசாமி? ராமசாமி என்ன வேலை பாக்குறீங்க? மதுரை மதுரை சூப்பரான ஊரு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நம்ம லைவ்ல வர நிறைய பேர் மதுரைக்காரவங்க தான். ஆஹ் அசாரு நிறைய பேர் அங்க மதுரையில இருக்காங்க. வர சொல்லிட்டு இருக்காங்க, மதுரைக்கு வந்தா வாங்க மேடம்னு. கண்டிப்பா ஷூட்டிங் அங்க ஏதாவது போட்டாங்கன்னா கண்டிப்பா வந்து எல்லாரையும் பார்த்துட்டு வந்துருவேன். டைம் இல்லையா? டைம் இருக்கும்போது தான். எப்ப டைம் இருக்கோ அப்ப நீங்க வாங்க திருச்சிக்கு ஆண்டனிமா. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல ஒரு சின்ன மால், அது பாத்தீங்கன்னா கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்டா கிடைக்கும் இங்க. நிறைய திங்ஸ், மளிகை ஜாமான்ல இருந்து எல்லா பொருளும் நமக்கு வேணுங்கிற திங்ஸ் வேணும்னா இங்க வந்து எடுத்தோம்னா கொஞ்சம் ம- மலிவா இருக்கும். அவ்வளவுதான். இங்க பாத்தீங்கன்னா மக்கள் நிறைய பேர் வந்துருவாங்க. ஏன்னா அவ்வளவு சீப் அண்ட் பெஸ்டா இருக்கும். மளிகை ஜாமான்ல இருந்து எல்லாமே இங்க கிடைக்கும். இன்னும் வெயில் குறையல பாருங்க, கொஞ்சம் வெயிலா தான் இருக்கு. ஆ, யாரு நீங்க? அங்க சூப்பரா கம்பெனில சூப்பர்வைசரா இருக்கீங்களா? Okay, super Ramasamy, super work, நல்ல ஒர்க் தான். கம்பெனில சூப்பர்வைசர்னா நல்லபடியா சூப்பர். இங்க கார் பார்க்கிங் கிடைக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். ஆனா பாத்தீங்கன்னா நிறைய மக்கள் இங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. எல்லா ஊர்லயும் இப்ப இந்த கம் இது. வாங்க பாண்டிச்சேரி குமரகுரு, வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? மாலை வணக்கம்ப்பா. என்னது அங்க வா ஆட்டுக்காலா வாங்கி கொண்டு சமைக்கலாங்கிறீங்களா? சரி ஓகே, கண்டிப்பா ஆட்டுக்கால் நல்லா தான் இருக்கும். இல்ல கிழங்கா அது? அப்படின்னு ஒரு கிழங்கா?
ரொம்ப நாள் கழிச்சு பார்த்ததுல மகிழ்ச்சி. ஓகே, கண்டிப்பா. ஆ உங்களையெல்லாம் பார்த்ததுல எனக்கும் மகிழ்ச்சி. அ பார்த்தீங்கன்னா, டிமார்ட் வந்தாச்சு. இங்க வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய பொருள் மலி மலிவா துணி வகைகள்லேருந்து எல்லாமே இருக்கும்.
இருக்கு, அங்கிட்டு போட முடியாது, அது கிராஸ் பண்ணி
Hi Vetri. Hi. Thank you Vetri. ரொம்ப ரொம்ப நன்றி.
போகணும். எப்படி போடுவ அந்த வண்டி நிற்கிறது?
கேளுங்க. இந்த
அந்த வண்டி நிற்கிறதுனால கொஞ்சம் ரிவர்ஸ் எடுக்க மூணு நாலு ட்ரிப் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் பார்த்தேன். இப்போ வந்தால் அங்கே தான் வரும் அந்த வண்டி.
மணி ஹாய். தூத்துக்குடியா? மார்க்கெட்டா? சூப்பர்.
ஆ அதுதான் சொன்னேன் நான். இப்போ அந்த வண்டி எடுக்கிறாரா என்னன்னு கேளுங்க.
டிமார்ட் எல்லா இடத்துலயும் இருக்கு. எடுத்து அங்க போட்டுறலாம். சாம்பார் சாதம் குமரகுரு. Super super. மார்க்கெட்ல இருக்கீங்களா? ஓகே. மாரிக்கண்ணன் ஹாய். மாரிக்கண்ணன் யாருப்பா?
ஏ லூசு,
எந்த ஊர்லேருந்து வரீங்க? கொஞ்சம் பொறுமையா எங்க போட சொல்றாரோ போடுங்களேன். இப்படியே போட்டுறலாமே.
எடுத்துட்டாருன்னா போ.
இல்ல இந்த போட்டே போட்டா நாங்க எடுக்கிறதா?
எடுத்துட்டாரு.
ம், வாங்க சாமி.
அவர் எடுத்துட்டார்.
தூத்துக்குடியில இல்ல எல்லா ஊர்லயும் இப்ப டிமார்ட் வந்துருச்சுப்பா. ஆமா, திருச்சி எல்லா இடத்துலயும் இருக்கு. அந்தந்த ஊர் மக்கள் அங்க போய் நீங்க மலிவா வாங்கிக்கலாம் இல்லையா? ம், நல்லா இருக்கும். இங்க ட்ரெஸ் வகையிலேருந்து எல்லாமே சூப்பரா இருக்கும். எல்லாம் சீப் அண்ட் பெஸ்ட்டு. எல்லாருக்குமே இருக்கு. ட்ரெஸ்ஸுலேருந்து காய்கறிலேருந்து மளிகை ஜாமான்லேருந்து. ஆதித்யா ஹாய். ஆதித்யா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் ஆதித்யா. சாப்பிட்டாச்சா? மாலை வணக்கம். என்ன சாப்பிட்ட ஆதித்யா? ரெண்டு மூணு நாள் ஆச்சு பார்த்து ஆதித்யாவை பார்த்து. டீயா? இன்னும் சாப்பிடல ஆதித்யா. இப்பதான் நான் வந்து ஒரு கடைக்கு வந்திருக்கேன். அதை தான் சரி லைவ்ல உங்களுக்கெல்லாம் காமிக்கலாம் அப்படின்னு.